இந்த அழுத்தத்துக்கோ இந்த ஒரு அச்சுறுத்தலுக்கோ இந்த அரசு அடிபணியாது. இந்தியா வந்து ஆயில் வாங்குறத வந்து நிறுத்தினாங்கன்னா அமெரிக்கன் ஆயிலோட இது அதிகரிக்கும். அப்போ நம்ம வந்து we will be compelled to buy oil at a higher price. இன்று ரஷ்யாவின் ஆயில் நமக்கு சீப்பாக கிடைக்கிறதுனால ரஷ்யன் ஆயிலை வாங்கிட்டு இருக்கோம். இவங்க என்ன பண்ணாங்க, சவுதி மற்ற கல்ஃப் நாடுகளின் ஆயிலை அமெரிக்காவுக்கு எடுத்து சென்றார்கள், யூரோப்புக்கு எடுத்து சென்றார்கள். சைனா அமெரிக்காவை நம்பி இல்லை, ஆனால் அமெரிக்கா சைனாவை நம்பி உள்ளது. அதனால் அந்த விதிவிலக்கு கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ட்ரம்ப் மீது இருக்கிறது. உன் வற்புறுத்தலுக்கோ உன் அச்சத்துக்கோ அடி பணிய போவது நாங்கள் அல்ல. உன் மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம். பாவக்கணக்கை இந்தியா மீது அவர் சுமத்தினால் அந்த பாவக்கணக்கின் பட்டியலை கொஞ்சம் திரும்பி பார்க்க வேண்டியது ட்ரம்பின் கடமை. ஒரு தீவிரவாதியை ஒரு நாட்டின் அதிபராக்கி அதை ஏற்றுக்கொண்டுள்ளது அமெரிக்கா. இவர்கள் நினைத்தால் தீவிரவாதியை ஜனாதிபதியும் ஆக்குவாங்க, ஜனாதிபதியை தீவிரவாதியும் ஆக்குவாங்க. ட்ரம்பின் இன்றைய மக்களிடையே அவருக்குள்ள செல்வாக்கு 44% தான். ஜனாதிபதி வந்த 6 மாதத்தில் அவரின் செல்வாக்கை தொலைத்து இவ்வளோ கம்மியா வச்சுட்டு இருக்கிறது இவர் தான். ட்ரம்ப் இதை நிலையாக எத்தனை நாள் வைத்திருப்பார் என்று பார்க்கலாம். ட்ரம்ப் வந்து நான் வந்து டேரிஃப் போடுறேன்னு சொல்லி அடுத்த நாளே வந்து இந்தியா ரஷ்யா கிட்ட என்ன வாங்கலை அப்படின்னு சொன்னாரு. ஸோ ட்ரம்ப்புக்கே வந்து நிலையான ஒரு நிலைப்பாடு இல்லாத ஒரு மனிதர் அவர்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் டிஃபென்ஸ் அண்ட் ஸ்ட்ராட்டஜிக் அனலிஸ்டாக இருக்கக்கூடிய டாக்டர் நிரஞ்சன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம், ஜெயந்த்.
ஜெய்ஹிந்த் சார். ட்ரம்ப் அவர்கள், ட்ரம்ப் எல்லாம் எப்போ வருவார் வருவார்னு எதிர்பார்த்தோம். வந்த பிற்காடு வந்து அவரோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாருன்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்தியா மேலே வந்து டேரிஃப் அவ்வளோ டேரிஃப் போட்டிருக்காரு சார், சரிங்களா?
இது
எதுக்காக இந்தியா மேலே மட்டும் அவ்வளோ டார்கெட் பண்ணி போடுறாப்புல?
அதாவது ஆயில் லாபி வந்து இந்தியாவை டார்கெட் பண்றாங்க. அமெரிக்கன் ஆயில் லாபி. இந்தியா வந்து ஆயில் வாங்குறத வந்து நிறுத்தினாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா அமெரிக்கன் ஆயிலோட இது அதிகரிக்கும். அப்போது நம்ம வந்து we will be compelled to buy oil at a higher price. அதிக விலை கொடுத்து எண்ணெய் வாங்க வேண்டிய கட்டாயத்துக்கு இந்தியா தள்ளப்படும். இன்று உலக நாடுகள்லேயே மற்ற நாடுகள்லாம் பொருளாதார சிக்கலில் இருக்கும்போது 7% கிட்ட ஜிடிபி வச்சுக்கிட்டு இன்ஃப்ளேஷனை வந்து 4.5% கிட்ட மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரே நாடு இந்தியா. அதுக்கு காரணம் நம்ம எடுத்துக்கொண்ட பல்வேறு முயற்சிகள். அதில் ஒரு முக்கியமான முயற்சி, நாம் வாங்கக்கூடிய எண்ணெய், எரிவாயு இதெல்லாம் வந்து ஒரு டைரக்ஷன்லேருந்து இல்லாமல் பல்வேறு நாடுகள்ல இருந்து தேவைக்கேற்றவாறு அந்த இருக்கும் நிலைமைக்கேற்றவாறு நாம் வாங்கி கொண்டு இருக்கிறோம். இன்று ரஷ்யாவின் ஆயில் நமக்கு சீப்பாக கிடைக்கிறதுனால ரஷ்யன் ஆயிலை வாங்கிட்டு இருக்கோம். இவங்க என்ன பண்ணாங்க, சவுதி மற்ற கல்ஃப் நாடுகளின் ஆயிலை அமெரிக்காவுக்கு எடுத்து சென்றார்கள், யூரோப்புக்கு எடுத்து சென்றார்கள். அப்போ உலகத்துல ஸ்டெபிலிட்டி மெயின்டைன் பண்றதுக்கு இந்தியா ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. இந்தியாவோட ஆயில் கன்சம்ஷன் அதிகம்.
அந்த ஆயில் கன்சம்ஷனுக்கு ஏற்றவாறு நம்ம வந்து ரஷ்யா கிட்டேருந்து எண்ணெயை வாங்க வேண்டியதாக போச்சு. எண்ணெயை வாங்கணும் நம்ம. அந்த எண்ணெயை வாங்காட்டி அப்போ அமெரிக்கா வந்து அதுக்கு ரிப்ளேஸ்மெண்ட்டாக வரணும்னு பார்க்குறாங்க. ஈரான் கிட்டேயும் வாங்கக்கூடாது, அமெரிக்கா கிட்ட ரஷ்யா கிட்டேயும் வாங்கக்கூடாதுன்னா அப்போ நீ ரிப்ளேஸ்மெண்ட்டாக வந்தால் அமெரிக்காவிலிருந்து எண்ணெய் இந்தியாவை வந்து சேருவதற்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் என்ன, எத்தனை நாள் எடுத்துக்கொள்ளும், இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான கேள்விகள். அதே சமயத்தில் ட்ரம்ப்புக்கு அழுத்தம் என்பது அமெரிக்க எண்ணெய் நிறுவனங்கள், ஏன்னா இந்தியா மாதிரி IOC, BPL, Bharat Petroleum Limited, இல்லை HP Hindustan Petroleum Limited, Indian Oil Corporation அப்படின்னு சொல்லிட்டு தேசிய நாட்டுரிமையாக்கப்பட்ட எண்ணெய் நிறுவனங்கள் இல்லை. தனியார் எண்ணெய் செவ்ரான், ஷெல்லு, இது மாதிரி தனியார் நிறுவனங்கள் தான் இருக்கிறது, எக்ஸான். ஸோ இவங்க தனியார் நிறுவனங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வர்த்தகத்தை வளர்க்கணும். அதுக்கு இந்தியா ஒரு பிரைம் டார்கெட். ஸோ இந்தியா மீது அழுத்தம் கொண்டு வருவதற்கு அது ஒரு காரணம். ஆனால் இந்த அழுத்தத்துக்கோ இந்த ஒரு அச்சுறுத்தலுக்கோ இந்த அரசு அடிபணியாது. அதை எம்இஏவோட சில நாட்கள் முன்னாடி, 2 நாட்கள் முன்னாடி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டே அதுக்கு பொருந்தும். அதுலேயே பல்வேறு விஷயங்கள் பேசியுள்ளார்கள். உதாரணத்துக்கு அமெரிக்கா வந்து அவங்ககிட்ட ஒரு பக்கம் நியூக்ளியர் இதுக்காக அவங்க வாங்கிட்டு இருக்காங்க, அவங்ககிட்ட வந்து கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. யூரோப் வந்து கிட்டத்தட்ட 67.5 மில்லியன் டாலர் அளவுக்கு வர்த்தகம் வைத்துள்ளது ரஷ்யாவில். அதில் 17.5 பில்லியன் டாலர் வந்து 67.5 பில்லியன் டாலர்ஸ், அதில் 17.5 பில்லியன் டாலர் சர்வீஸ். இன்னைக்கும் வந்து ரஷ்யாவோட எண்ணெய் எரிவாயு கேஸ் பைப்லைன்கள் மூலம் யூரோப்புக்கு செல்கின்றன. யூரோப்புக்கு அதிகபட்சமான எரிவாயு போகிறது, 51% நினைக்கிறேன். அது போறது எது வழியா தெரியுமா? யுக்ரைன் வழியா. யுக்ரைனுக்கு இதுக்கு ஆண்டுக்கு போன ஆண்டு வரை 800 மில்லியன் டாலரிலிருந்து 1 பில்லியன் டாலர் பணம் ஈட்டியது. இதனால் யுக்ரைன் ரஷ்யா காசு கொடுக்குறான் டிரான்சிட்டுக்கு,
ஓ ம்
தெரியுமா உங்களுக்கு? இது வரைக்கும் அந்த பைப் லைனை யுக்ரைனும் அடிக்கல, ரஷ்யாவும் அடிக்கல. ஸோ இதில் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் இவங்க வந்து அமெரிக்கா நம்ம மீது அழுத்தத்தை எடுத்துட்டு வர்றது வந்து இந்த அழுத்தத்துக்கோ இந்த உருட்டலுக்கோ மிரட்டலுக்கோ இந்த அரசாங்கம் அடிபணியாது என்று நான் நினைக்கிறேன். இயல்பாகவே இந்தியா மீது பல்வேறு காலகட்டங்களில் வரலாற்றை நாம் பின்னோக்கி பார்த்தால் பல்வேறு சமயங்களில் அமெரிக்கா வந்து அமெரிக்க அதிபர்கள் நம் மீது அழுத்தங்கள் எடுத்து வந்துள்ளனர். அது நிக்சன் ஆகட்டும், இல்லை லிண்டன் ஜான்சன் ஆகட்டும், இல்லை கிளின்டன் ஆகட்டும், ஒபாமா ஆகட்டும், இப்போது பிடன் ஆகட்டும், ட்ரம்ப் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து அழுத்தங்கள் வெவ்வேறு கட்டங்களில் வெவ்வேறு விதமான அழுத்தங்கள். புஷ் பீரியட்ல கூட நம்மளை தாராளமயமாக்க வேண்டிய ஒரு கம்பல்ஷன் எடுத்துட்டு வந்தது புஷ் பீரியட்ல தான்.
இதெல்லாம் அழுத்தங்கள் வந்து நம் மீது திணிக்கப்படுகின்றது. ஆனால் இன்று அந்த இந்தியா இந்த இந்தியா இல்லை. அமெரிக்கா இயல்பாகவே நாம் புரிந்து கொண்டது, குறிப்பிட்டு வாஜ்பாய், நரேந்திர மோடி போன்றவர்கள் புரிந்து கொண்டது, 2004-14க்குள் இருந்த பிரதமர் புரிந்து கொள்ளாதது என்னவென்றால், அமெரிக்கா இயல்பாகவே மிஞ்சினால் கெஞ்சுவார், கெஞ்சினால் மிஞ்சுவார். ஸோ அவர்களிடம் நாம் கெஞ்சினால் அவர் மிஞ்சுவார்கள். நாம் பாய்ந்து இல்லை, உன் வற்புறுத்தலுக்கோ உன் அச்சத்துக்கோ அடி பணிய போவது நாங்கள் அல்ல, உன் மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம். எங்கள் உள்நாட்டிலேயே எங்கள் மக்கள் எங்கள் பொருட்களை வாங்கினாலே போதுமானது. 0.32% தான் நம் ஜிடிபியில் ஒரு தாக்கம் ஏற்படும் அமெரிக்காவுக்கு நாம் பொருட்களை நிறுத்தினால். ஏனென்றால் இந்தியா உள்நாட்டுக்குள்ளேயே பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி, நம் வாங்கும் தன்மையானது அதிகமாக உள்ளது. நாம் செய்யும் பொருட்களை நாமே வாங்கி கொண்டால், சைனாவுக்கும் அந்த நிலைமை இருக்கிறது, நாம் செய்யும் பொருட்கள் நாமே வாங்கினாலே போதுமானது. இதனால் இந்த வற்புறுத்தலுக்கும் இந்த ஒரு உருட்டலுக்கும் மிரட்டலுக்கும் இந்தியா அடிபணியாது.
Okay sir. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் வந்து சைனாக்காவது 90 டேஸ் வந்து இந்த டேரிஃப் வரும்போது ஒரு டைம்
ஏன்னா அதிகமான இம்போர்ட்ஸ் வந்து அமெரிக்காவுக்கு வரக்கூடிய அதிகமான அவங்க biggest trading partner China,
இந்தியாவும் தானே சார்?
Canada, Mexico, China. China ஏற்றுமதி செய்யும் பொருட்களை தான் அமெரிக்கா அதிகம் நம்பியுள்ளது. சைனாவை நம்பி அமெரிக்கா இல்லை. சைனா அமெரிக்காவை நம்பி இல்லை, ஆனால் அமெரிக்கா சைனாவை நம்பி உள்ளது. அதனால் அந்த விதிவிலக்கு கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ட்ரம்ப் மீது இருக்கிறது. சடனாக வந்து கொடுக்க வேண்டிய மேனுஃபேக்சரிங் எக்யூப்மெண்ட்டு இந்த சில விஷயங்கள் எல்லாம் நிறுத்திட்டான்னா நாளைக்கு என்ன பண்றது அமெரிக்கா?
இப்போ இந்தியாவுமே அதே மாதிரி தானே சார். அப்புறம் அமெரிக்காவுக்கு இப்போ இந்தியா எக்ஸ்போர்ட் பண்ணுறதை நிப்பாட்டா அப்போ அமெரிக்கா
இல்லை, இங்க அமெரிக்காவுக்கு ஒரு எண்ணம் என்னடான்னா, சைனா வந்து ஒரு கட்சி கொண்ட நாடு. இங்க மற்ற கட்சிகளை வச்சு இங்க அழுத்தத்தை ஏற்படுத்தினா, இந்தியா மீது ஒரு அழுத்தத்தை கொண்டு வந்தால் இங்க வந்து அதாயிடும் இதாயிடும் சொல்லிட்டு பொருளை கலப்புறதும் அமளியை ஏற்படுறது ஈஸி கம்பேர்ட் டு சைனா. அதை ஏற்படுத்தினால் இந்தியா வந்து அடிபணியும் என்று நம்புகிறார்கள். இது அந்த இந்தியா அல்ல. இன்று இருக்கும் இந்தியா கிட்டத்தட்ட தன்னிலை பெற்ற இந்தியா, தன்னம்பிக்கையுடைய இந்தியா. ஸோ இந்தியா வந்து அமெரிக்கா இல்லை என்றால் 14 நாடுகளுடன் FTA free trade agreement sign பண்ணியிருக்காங்க. இன்னும் பல்வேறு நாடுகளுடன் சைன் பண்ண போகிறாங்க. பிரிக்ஸில் இந்தியாவின் பங்கு மிகப்பெரிய பங்காக மாறிக்கொண்டு இருக்கிறது. அன்னைக்கு நான் அலைன் மூவ்மெண்ட்ன்றது ஒரு அரசியல் மூவ்மெண்ட்டாக இருந்தது. இன்னைக்கு மல்டி அலைன்டு மூவ்மெண்ட்டாக இருக்கு.
It is not necessary. நான் உங்களுக்கு உங்களுக்கும் உங்கள் கேமரா எடுக்கிறவருக்கும் பிடிக்கலன்னா, நீங்கள் பேசிக்கலன்னா நான் அவர்கிட்ட பேசக்கூடாதுன்னு இல்லை. நான் உங்ககிட்டயும் பேசலாம், அவர்கிட்டயும் பேசலாம். இன்று இந்தியாவின் நிலைமை, நான் எல்லோருக்கும் பாலமாக இருப்பேன், யாருக்கும் எதிரியாக இருக்க நினைப்பதில்லை, எக்ஸப்ட் பாகிஸ்தான்.
புரியுது சார். பட் ஆனால் இப்போ ட்ரம்ப் அவர்கள் சொல்லும்போது ஒரு விஷயம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து ரஷ்யாட்டிருந்து வாங்குற ஆயில் காசில் தான் அந்த காசை யூஸ் பண்ணி தான் உக்ரைன் மக்களையே கொல்றாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு பாவ கணக்கு ஒன்று கொண்டாடுறாரு சார் உள்ள.
பாவக்கணக்கும் பாவக்கணக்கை இந்தியா மீது அவர் சுமத்தினால் அந்த பாவக்கணக்கின் பட்டியலை கொஞ்சம் திரும்பி பார்க்க வேண்டியது ட்ரம்பின் கடமை. அமெரிக்காவின் பாவக்கணக்கு. மேட்லின் ஆல்பிரைட் என்று கிளின்டன் அட்மினிஸ்ட்ரேஷன்ல ஒருத்தங்க இருந்தாங்க, செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட். அவர்கள் காலத்தில் மாத்திரம் கிட்டத்தட்ட பல லட்சம் ஈராக்கி குழந்தைகள் அத்தியாவசிய மருந்துகள் இல்லாமல் இறந்தார்கள், ஈராக் மீது எடுத்துட்டு வந்த பொருளாதார தடையால். அவர்கள் எத்தனை நாடுகளில் எத்தனை பேரை கொன்றிருக்கிறார்கள் கொஞ்சம் வரலாறை திருப்பி பாருங்க. அபுஜுலானின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சிரியாவின் அதிபராக அமெரிக்காவால் தேடப்பட்ட நபர் இப்போ அந்த லிஸ்ட்ல இருந்து எடுத்துட்டாங்க. ஒரு தீவிரவாதியை ஒரு நாட்டின் அதிபராக்கி அதை ஏற்றுக்கொண்டுள்ளது அமெரிக்கா. இவர்கள் நினைத்தால் தீவிரவாதியை ஜனாதிபதியும் ஆக்குவாங்க, ஜனாதிபதியை தீவிரவாதியும் ஆக்குவாங்க. ஒரு நாட்டை எப்படி அழிப்பது என்பது சரி. ட்ரம்ப் வந்து உண்மையாகவே அவர் சொல்வது முகாந்திரம் இருக்கு, நான் ஏற்றுக்கொண்டால் இந்தியாவின் பங்கு வந்து யுக்ரைனின் போரின் முக்கியமான காரணமாக உள்ளது. நம்மோட எண்ணெய் அதிகம் வாங்கக்கூடிய சைனா கன்வீனியன்டா மறந்துட்டாரா? அவருக்கு மறதி அதிகமாகி விட்டதா வயது மூப்பின் காரணமாக? அப்படி இருந்தால் கூடி சீக்கிரம் ட்ரம்ப் வந்து அந்த நாட்டின் சூழலை ஒட்டியே அவர் பதவி விலகக்கூடிய ஒரு இக்கட்டில் அவர் தள்ளப்படுவார். எனக்கு தெரிந்து 4 வருடம் ட்ரம்ப் தொடர்வாரா என்பது ஒரு கேள்வியா. ஏன்னா விலைகள் உயர்வதால், டாரிஃப் உயர்வதால் சில நாடுகள் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய டிபெண்டன்சி, உதாரணத்துக்கு இந்தியாவிலேருந்து மருந்துங்க போகுதுன்னா அந்த இந்திய மருந்துகள் சீப்பு. ஜெர்மனிலேருந்து ஃபைசரை வாங்க முடியாது, இந்தியாவிலேருந்து ரெட்டி லேபரேட்டரிஸ்லேருந்தோ சிப்லாலேருந்து வாங்குறது சீப்பர் மெடிசன், அது போது. அதை நம்பி அமெரிக்க மக்கள்கள் கம்மியான ரேட்டுக்கு சேம் ட்ரக் கிடைக்குதுன்னா கம்மியான ட்ரக் தான் வாங்க போவாங்க. உதாரணத்துக்கு பேன் 40 டேப்லெட் வந்து பேன் 40 கம்பெனி டேப்லெட் வந்து 80 ரூபா, 58 ரூபாவோ 70 ரூபா கிட்ட வரும் அது. அதே நீங்கள் வந்து மக்கள் மருந்தகத்தில் போயிட்டு ஜன் ஔஷதி கேந்திரா மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்கிற இதில் அதில் போய் வாங்குனீங்கன்னா 9 ரூபா கிடைக்குது. Same medicine same combination. எப்படி? அப்போ இதுதான் அடிப்படை உண்மை. இன்னைக்கு அதுக்கு ஒன் ஃபைன் மார்னிங் நான் 250% டேரிஃப் போடுறேன்டான்னா அங்கே இருக்கிற அன்றாடங்காட்சி, அமெரிக்காவில் அன்றாடங்காட்சியே இல்லையா? அவங்க போயிட்டு இந்த மெடிசனை வாங்கிட்டு இருக்கிறவங்க இதை வாங்கி இதனால் பலனடையவர்கள் அவங்க இதை வாங்க போவாங்களா இல்லை அதை வாங்குவாங்களா? அப்போ அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் ஏற்றி விடுமா இல்லையா?
விலை உயர்வு ஏறுமா இல்லையா? விலை உயர்வு ஏற்பட்டால் யாருக்கு பாதிப்பு? அவர்களுக்கு தான் பாதிப்பு. இந்தியாவில் லைசன்ஸ் ராஜால எல்லா பொருளுக்கும் பற்றாக்குறை ஏற்படுத்தினதுனால இந்தியா தான் பாதித்தது. தாராளமய கொள்கையால இந்தியால வறுமை கோட்டுக்கும் கீழே, டோட்டல் வறுமை கோட்டுக்கும் கீழே இருக்கும் மக்கள் தொகை கடந்த 30 ஆண்டுகளில் வறுமை கோட்டுக்கு மேல் வந்துள்ளார்கள். மிடில் கிளாஸ், அதாவது இந்தியாவில இருந்து மூணே class, upper class, middle class, lower class, lower income group. அந்த லோயர் இன்கம் குரூப்லேயே இன்னைக்கு அதுலேருந்து வெளியே வந்து low middle income group, middle income group, upper middle income group, 3 section வந்துருச்சு இன்னைக்கு. இது எதனால்? தாராளமய கொள்கை இந்தியா ஏற்றுக்கொண்டதுனால். அதை விட்டு இந்த கேமரா வந்து இந்தியாவில் 50 தான் மேனுஃபேக்சர் பண்ணணும், வெளியிலேருந்து எடுத்துட்டு வந்தால் இதுக்கு நான் இவ்வளோ வரி கட்டணும். உன்னோட டேரிஃப் வார் உனக்கு தான் பிரச்சனை, உன்னோட நாட்டு மக்களே அதை எதிர்க்கிறார்கள். ட்ரம்பின் இன்றைய மக்களிடையே அவருக்குள்ள செல்வாக்கு, அங்க இருக்கக்கூடிய அந்த மார்னிங் போஸ்ட் அவங்க கொடுக்கறதுல 44% தான். ஒரு ஜனாதிபதி வந்த 6 மாதத்தில் அவரின் செல்வாக்கை தொலைத்து இவ்வளோ கம்மியா வச்சுட்டு இருக்கிறது இவர் தான். அதே இந்திய பிரதமரின் செல்வாக்கு 70% மேல இருக்கு தொடர்ந்து.
11 வருஷம் இருந்து
ஸோ இதுல இருந்து என்ன புரியுது? ட்ரம்ப் ஒரு எண்ணெய் நிறுவனங்களின் பிரதிநிதியாகவும் குறிப்பிட்ட சில செல்வந்தர்களின் பிரதிநிதியாகவும் செயல்படுகிறார் தவிர்த்து அமெரிக்க மக்களின் நலன் கருதி அவர் செயல்படுகிறாரா என்றால் அமெரிக்க மக்களிடையே கருத்து வேறுபாடு உள்ளது, அச்சம் உள்ளது. டேரிஃப் போடுறது வேற, அந்த டேரிஃபை இம்ப்ளிமெண்ட் பண்றது வேற. 10 கண்ட்ரியை பாய்காட் பண்ணி நாங்கள் தனியாக டீல் பண்ணிக்கிறோம், நீ வேணான்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்கன்னா அவங்களோட பிக்கஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னரான சைனா, மெக்சிகோ, கனடாவே, நேற்று கனடா வந்து $3 பில்லியன் அமெரிக்கன் டைரியை நான் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டான். கனடா டைரியை வாங்கிக்கிறேன், நானே என் டைரியை உற்பத்தி பண்ணிக்கிறேன், அமெரிக்கால இருந்து வர பால் எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டாங்க. இதால் யாருக்கு பாதிப்பு? யோசிச்சு பாருங்க.
அமெரிக்கா வந்து சைனா மேலே வந்து 100% டேரிஃப் போடுறான் அப்படின்னா உடனே சைனாக்காரன் வந்து நீ 100 போடுறியா, நான் 150 போடுறேன்டா.
அதான் சொன்னேனே,
ஆனால் ஏன் சார் இந்தியா வந்து அந்த மாதிரி ரிட்டாலியேஷனாக தைரியமாக சொல்ல மாட்டேன்றாங்க?
நம்ம ரிட்டாலியேட் பண்ண வேண்டிய தேவையில்லைங்க. சைனா ரிட்டாலியேட் பண்றதுக்கு 2018லேருந்து தான் இது நடந்துட்டு இருக்கு. நம்ம ரிட்டாலியேட் பண்ண வேண்டிய தேவையில்லை. அமெரிக்கா கூட இருக்கிற ட்ரேடே $130 பில்லியன் தான்.
ஓகே சார், அவன் அப்போ என்ன டேரிஃப் போட்டாலுமே அதை நம்ம கேட்டு பார்த்துட்டு அமைதியாக அவன் டேரிஃப் போடுறதை ஏற்றுக்கிட்டு இருக்கணுமா சார் நம்ம?
நம்ம ஏத்துக்கலையே, கண்ணாடியை திருப்பி காட்டியுள்ளோம். நீ என்ன செஞ்சிருக்க, நீ ரஷ்யா கிட்ட என்ன பண்ணியிருக்க, நீ என்ன தப்பு சொல்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நீங்க பண்ணதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் சொல்லி இருக்கிறோம்.
அவர்கள் சொன்னதை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ட்ரம்ப் இதை நிலையாக எத்தனை நாள் வைத்திருப்பார் என்று பார்க்கலாம். ட்ரம்ப் வந்து நான் வந்து டேரிஃப் போடுறேன்னு சொல்லி அடுத்த நாளே வந்து இந்தியா ரஷ்யா கிட்ட என்ன வாங்கலை அப்படின்னு சொன்னார். ஸோ ட்ரம்ப்புக்கே வந்து நிலையான ஒரு நிலைப்பாடு இல்லாத ஒரு மனிதர் அவர். அவர் என்ன பேச போறாரு, என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போறாருன்ட்டு யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. Is impulsive. And ரெண்டாவது, அவர் மோடி வந்து இவர்கிட்ட கெஞ்சணும்னு நினைக்கிறாரு. But he has chosen a wrong man for the wrong purpose. அது இவர் இல்லை, அவர் ஒன்றும் ஆசிம் முனீர் இல்லை, மோடி. ஸோ மோடிக்கு வந்து இந்த வித்தைகள் எல்லாம் ஏற்கனவே நன்று புரிந்தவர், நன்று அறிந்தவர், அவருக்கு தெரியும். அவர்கிட்டயே வித்தையா வேணாம்.
ரொம்ப அற்புதமான கருத்தில் இளைய பாரதம் பண்றதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.